பகல்ல கருடனை சேவிக்கலாம். மார்னிங் டைம்ல perumal கருட வாகனத்துல சேவிப்பார், ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த ராத்திரியில கருட வாகனம் சேவிக்கிறதுக்கும் பகல்ல கருட வாகனம் சேவிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ராத்திரியோட பகல்ல அந்த சூரிய வெளிச்சத்துல அந்த கருடனுடைய சுய வர்ணம் தெரியும். இந்த திவ்ய கஷேத்திரத்துடைய பெருமையே எம்பெருமான் இங்க நான்கு விதங்களா சேவை சாதிக்கிறார். சில கோவில்கள் எல்லாம் ஒரு எம்பெருமான் தான் சேவிக்கலாம். இந்த கஷேத்திரத்துல நாலு எம்பெருமானாக சேவை சாதிக்கிறார். சித்திர மாசம் ஸ்ரவண நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய உற்சவம் ரங்கநாத பெருமாளுக்காக நடக்கிற உற்சவம். நீர்வண்ண perumal ஸ்தல perumal, அந்த ஸ்தல பெருமாளுக்காக நடக்கிற உற்சவம் இந்த பிரம்மோற்சவம். ராத்திரியோட பகல் அந்த சூரிய வெளிச்சத்துல அந்த கருடனுடைய சுய வர்ணம் வர்ணம் தெரியும். சுவர்ண வர்ணம் இல்லையா, கருடன் கோல்டன் கலர்ல இருப்பார், சுவர்ண வர்ணம் அப்படின்னு பேரு. சுவர்ண வர்ணத்தோட இருக்கக்கூடிய கருடனை நீங்க நன்னா சேவிக்கலாம். இந்த கஷேத்திரத்துல கருடன் ரொம்ப விசேஷமாக இருப்பார். இந்த உற்சவம் ரங்கநாதரை நீங்க நிறைய உற்சவங்கள்ல சேவிக்கலாம். வருஷத்துல நடக்கக்கூடிய எல்லா உற்சவம், வைகுண்ட ஏகாதசி உற்சவம், இந்த ரத சப்தமி உற்சவம் எல்லாமே ரங்கநா பவித்ர உற்சவம் எல்லாமே ரங்கநாத பெருமாள்ல நீங்க அனுபவிச்சு சேவிக்கலாம். ஆனா இந்த பத்து தினங்கள் மட்டுமே நீர்வண்ண perumal ஸ்தலாதிபதியாக இருக்க, திருநீர்மலையில் இருக்கக்கூடிய ஸ்தல பெருமாளாக இருக்கக்கூடிய நீர்வண்ண பெருமாளுக்கு நடக்கிற உற்சவம் பங்குனி மாசம் நடக்கிற உற்சவம்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धनाम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीय।
திருநீர்மலையில ரங்கநாத சுவாமிக்கு ரத சப்தமி திருவிழா ரொம்ப அற்புதமா நடந்தது. ரத சப்தமின்னா என்ன அப்படின்னு எனக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுல ஆ- ஆவல் இருந்ததால மறுநாள் இங்க வந்து பிரதான அர்ச்சகர் திரு கஸ்தூரி பட்டர் அவருடனும் அவருடைய பையன் கௌதம் அண்ணா கிட்டயும் பேசலாம், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு நாங்க வந்திருக்கோம். ஸோ அவர் கௌதம் அண்ணா நம்ம கூட இருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த ரத சப்தமி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நமஸ்காரம் அண்ணா.
வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம் நாகர். திருநீர்மலையில ரங்கநாத சுவாமி திருக்கோயில கஷேத்திரத்துல அற்புதமான திவ்ய தேசத்துல நம்ம இருக்கோம். இங்க ரத சப்தமி திருவிழாவை ரொம்ப அற்புதமா தரிசிச்சோம். இந்த ரத சப்தமியை பத்தி கொஞ்சம் சில வார்த்தைகள், உங்களோட பெருமை, அதோட மகிமைகள் பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆ.
அண்ணாய குலக்குடியோடு அனிமாமலர் மங்கையுடன் அன்பலவி அவனர்க்கு என்தானும் இரக்கமில்லாதவனுக்கு உரையவிடுமாவது இரும்பொழில் சூழ் நன்னாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடம் திகழ் கோவல் நகர் நின்னான் இருந்தான் கிடந்தான் நடந்தாருக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே என்று திருமங்கையாழ்வாரால மங்களாசாசனம் பண்ண திவ்ய கஷேத்திரம்.
ம்.
சென்னையில இருக்கக்கூடிய திவ்ய தேசம் இது. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள்ல ஒன்றான க்ஷேத்திரம் இது. அறுபத்தி ஓராவது ஸ்தலமாக விளங்குகிறது திருநீர்மலை திவ்ய கஷேத்திரம். இந்த திவ்ய கஷேத்திரத்துடைய பெருமையே எம்பெருமான் இங்க நான்கு விதங்களா சேவை சாதிக்கிறார். சில கோவில்கள் எல்லாம் ஒரு எம்பெருமான் தான் சேவிக்கலாம். இந்த க்ஷேத்திரத்துல நாலு எம்பெருமானாக சேவை சாதிக்கிறார். நின்றானாக நீர்வண்ண perumal, நின்ற திருக்கோலத்தில் நீர்வண்ண பெருமாளா சேவை சாதிக்கிறார். கீழே இருக்கக்கூடிய கோவில்ல. மலை கோவில்ல கிடந்தான்னு சொல்லி ரங்கநாத பெருமாள், கிடந்த திருக்கோலமாக ரங்கநாத பெருமாள். ஸ்ரீரங்கத்துல பெருமாள் எப்படி சயன திருக்கோலத்துல இருக்காரோ அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்துடைய மலைக்கோவில்ல கிடந்த திருக்கோலமாக ரங்கநாதரை சேவிக்கலாம். அமர்ந்த திருக்கோலமாக சாந்த நரசிம்மர், ரொம்ப விசேஷமான நரசிம்மர். எல்லா க்ஷேத்திரங்களிலும் நரசிம்மர்னாலே கோபமாக இருப்பார், ஒரு உக்ர உக்ரமாக இருப்பார் நரசிம்மர். இல்ல லக்ஷ்மி நரசிம்மனாக இருப்பார், இல்ல யோக நரசிம்மனாக இருப்பார். இந்த க்ஷேத்திரத்துலதான் சாந்த நரசிம்மர். அதாவது சாந்த நரசிம்மர்னா கோபம்லாம் தெளிஞ்சு சிரிச்ச முகத்தோட சாந்த சுரூபம். அந்த சாந்த நரசிம்மர் இங்க சேவிக்கலாம் அமர்ந்த திருக்கோலமாக. அதுக்கடுத்து நடந்த திருக்கோலமாக உலகளந்த பெருமாள் ஆகாசத்தையும் பூமியும் அளக்கறா மாதிரி சேவை சாதிக்கிறார். அதாவது நாலு க்ஷேத்திரங்களுக்கு போக முடியாதவா இந்த ஒரே க்ஷேத்திரத்துல வந்தா நாலு எம்பெருமான்களை சேவிக்கலாம். வெவ்வேறு விதங்களா வெவ்வேறு க்ஷேத்திரங்கள்ல எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல சேவிக்க முடியும் உங்களால. நீர்வண்ணன் திருவேங்கடமுடையான் மாதிரியே இருப்பார். திருப்பதி மாதிரியே பெருமாள் நீர்வண்ண பெருமாள், ஸ்ரீரங்க மாதிரி ரங்கநாத பெருமாள், திருவாலி க்ஷேத்திரத்துல இருக்கா மாதிரி நரசிம்ம பெருமாள், திருக்கோவிலூர் மாதிரி உலகளந்த பெருமாள். இந்த நாலு எம்பெருமான்களையும் இந்த ஒரே க்ஷேத்திரத்துல சேவிக்கலாம். இந்த திவ்ய தேசத்துல நிறைய உற்சவங்கள் நடக்கிறது. வருடா வருஷத்துல நடக்கக்கூடிய அனைத்து உற்சவங்களும் ரொம்ப விசேஷமா நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பாக பெரிய உற்சவம்னு பார்த்தா பிரம்மோற்சவம். ரெண்டு பிரம்மோற்சவம் நடக்கிறது. ஒரு பிரம்மோற்சவம் பங்குனி மாசம் ஸ்ரவண நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய உற்சவம் நீர்வண்ண பெருமாளுக்கு நடக்கிறது. அதுக்கு அடுத்த உற்சவம் சித்திர மாசம் ஸ்ரவண நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய உற்சவம் ரங்கநாத பெருமாளுக்காக நடக்கிற உற்சவம். நீர்வண்ண பெருமாள் ஸ்தல பெருமாள், அந்த ஸ்தல பெருமாளுக்காக நடக்கிற உற்சவம் இந்த பிரம்மோற்சவம். பங்குனி மாசத்துல நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம் மட்டும் நீர்வண்ணனுக்காக நடக்கிறது. அடுத்த உற்சவம் மற்ற அனைத்து உற்சவங்களும் ரங்கநாத பெருமாளுக்காகவே நடக்கிறது. இந்த நிறைய உற்சவங்கள்ல பிரம்மோற்சவம், இந்த பவித்ரோத்சவம் எல்லாம் நடக்கிற உற்சவத்துல குறிப்பாக நடந்த உற்சவம், இப்போ சமீபமா நடந்த உற்சவம் ரத சப்தமி மகோத்சவம். சுக்லபக்ஷம் தை மாதத்துல தை அமாவாசைக்கு அடுத்த வர சப்தமி, அதாவது வளர்பிறை, வளர்பிறை தான் சுக்லபக்ஷ சப்தமி. வளர்பிறையில் வரக்கூடிய தை மாச சப்தமி, தை அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சப்தமியில நடக்கக்கூடிய உற்சவம் தான் ரத சப்தமி மகோத்சவம். எல்லா க்ஷேத்திரத்திலையும் பிரம்மோற்சவம்னு ரொம்ப விசேஷமா நடக்கும். இந்த பிரம்மோற்சவத்துக்காக எதுக்கு சேவார்த்திகள் முக்கியமா எதுக்கு வரான்னா, பெருமாளை வெவ்வேறு வாகனத்துல சேவிக்கலாம். வெவ்வேறு விதமா பெருமாள் அருள் பாதிப்பார் பக்தர்களுக்கு. அந்த வெவ்வேறு வாகனங்கள்ல வெவ்வேறு அலங்காரத்தோட பெருமாளை சேவிக்கணும்னு பக்தாளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆசை இருக்கும். அதனால இந்த பத்து நாள் பெருமாளுக்கோசரம் ஸ்டே பண்ணி ரொம்ப தூரத்துல இருந்து வரவாலாம் கூட இருந்து தங்கியிருந்து சேவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அந்த பிரம்மோற்சவம். ஆனா இந்த ரத சப்தமிக்கு என்ன ஒரு விசேஷம் என்றால், இந்த ரத சப்தமி சூரியன் அதாவது தன்னுடைய ரதத்தை திருப்புற தினம் தான் ரத சப்தமி மகோத்சவம். இந்த ரத சப்தமி மகோத்சவத்துல பெருமாள் திருமலை போலவே திருநீர்மலையில நடக்கிற உற்சவம் இது. ஏழு வாகனத்துல எம்பெருமான் சேவை சாதிப்பார்.
ஒரு வாகனத்துல முதல் வாகனமாக சூரிய பிரபை வாகனத்துல பெருமாள் சேவை சாதிப்பார். இந்த சூரிய பிரபை தான் இம்பார்ட்டன்ட், முக்கியமான உற்சவம்ன்றது வந்து இந்த சூரிய பிரப மகோத்சவம். முதல் வாகனமாக சூரிய பிரபையில பெருமாள் ரங்கநாத பெருமாள் எழுந்துருளி விசேஷ திருவாபரணங்கள்லாம் சாத்தின்னு பெருமாள் சிகப்பு புஷ்பங்கள் சாதிப்பார். இந்த சூரியனுடைய கலர், சூரியனுடைய வர்ணம் சிகப்பு வர்ணம். அந்த சிவப்பு வர்ணத்துல பெருமாள் அலங்காரத்தோட விசேஷமான வீதி உலா நடக்கும். அதான் முதல் வாகனமாக பெருமாள் சூரிய பிரபையில எழுந்துருள்றார். அதுவும் பிரம்மோற்சவத்துலதான் நீங்க இந்த எல்லா வாகனத்தையும் பார்க்கலாம். இந்த ரத சப்தமியில தான் நீங்க ஒன் டே ஒரே தினத்துல எல்லா வாகனத்தையும் சேவிக்க முடியும். அதுல முதல் முதல் உற்சவமாக சூரிய பிரபை உற்சவம் நடைபெற்றது. அதனை தொடர்ந்து பெருமாள் ஹனுமந்த வாகனத்துல சேவை சாதிப்பார். ஹனுமந்த வாகனம் பெருமாள் ராமனாகவே சேவை சாதிப்பார். இங்க விசேஷ ஆபரணங்கள்லாம் சாத்திட்டு ஹனுமந்த வாகனத்துல சேவை சாதிப்பார். அதுக்கு அடுத்தபடியாக மூணாவது உற்சவமாக கருட வாகனம், பெரிய திருவடின்னு சொல்லுவா. ஹனுமந்த வாகனத்துக்கு சிறிய திருவடின்னு சொல்லுவா. கருட வாகனத்துக்கு பெரிய திருவடி வைனதேயன் அப்படின்னு பேரு கருடனுக்கு. ரொம்ப விசேஷமான வாகனம். எதனாலனா பெருமாளுடைய வாகனமே பக்ஷிராஜன் கருடன் தான் பெருமாளுடைய வாகனம். அதான் கருட வாகனம் ரொம்ப விசேஷமா இருக்கும். மத்த தினங்கள்ல எல்லாம் இந்த க்ஷேத்திரத்துல வைகானச ஆகம முறைப்படி இந்த க்ஷேத்திரத்துல பிரம்மோற்சவம் நடக்கிறது. அந்த பிரம்மோற்சவத்துல சித்திர மாசத்துல நடக்கக்கூடிய உற்சவம் பங்குனி மாச பிரம்மோற்சவத்துல ராத்திரி வேளையில தான் பெருமாள் இந்த கருட வாகனத்துல சேவை சாதிப்பார். இந்த ரத சப்தமி உற்சவத்துல பகல்ல கருடனை சேவிக்கலாம். மார்னிங் டைம்ல பெருமாள் கருட வாகனத்துல சேவிப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த ராத்திரியில கருட வாகனம் சேவிக்கிறதுக்கும் பகல்ல கருட வாகனம் சேவிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது சேவிக்கிற பக்தர்களுக்கு நன்னா தெரியும். ஏன்னா ராத்திரியோட பகல்ல அந்த சூரிய வெளிச்சத்துல அந்த கருடனுடைய சுய அஹ் வர்ணம் வர்ணம் தெரியும். சுவர்ண வர்ணம் இல்லையா, கருடன் கோல்டன் கலர்ல இருப்பார். சுவர்ண வர்ணம் அப்படின்னு பேரு. சுவர்ண வர்ணத்தோட இருக்கக்கூடிய கருடனை நீங்க நன்னா சேவிக்கலாம். இந்த க்ஷேத்திரத்துல கருடன் ரொம்ப விசேஷமாக இருப்பார். அவருடைய கண்களை நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே பெருமாள் நேச்சுரலாக இருக்கும். அப்படியே தத்ரூபமாக கருடன் அந்த சுவர்ண ரூபத்தோட வரா மாதிரியே சேவை சாதிப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். அதனாலே இந்த க்ஷேத்திரத்துல இந்த கருடன் பகல பகல் கருடனை சேவிக்கிறதுக்காக இந்த ரதசப்தமிக்கு நிறைய பக்தர்கள், திரளான திரளான பக்தர்கள் எல்லாரும் வருவா. இந்த கருட வாகனத்துக்கு பிறகு பெருமாள் ரங்கநாதருடைய வாகனம், சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம்னு பெருமாளுக்காக அவர் எல்லா ரோலும் பண்ற அனந்தாழ்வான், ஆதிசேஷன்ற அனந்தாழ்வான். கருட வாகனத்துக்கு அடுத்தபடியாக ரங்கநாதர் அவருடைய அவருடைய வா இது இல்லையா, அவருடைய ஆசனம் இல்லையா, அந்த வாகனத்துல பெருமாள் சேவை சாதிப்பார். இந்த நாலு வாகனங்கள் பகல்ல முடிஞ்சதுக்கு அப்புறமாக பெருமாளுக்கு விசேஷ ஸ்நபன திருமஞ்சனம் நடக்கிறது. பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடந்து புஷ்கரணியில, அந்த க்ஷேத்திரத்துடைய புஷ்கரணி மணிகர்ணிகா தடாகம், திருநீர்மலையில இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு மணிகர்ணிகா தடாகம் அப்படின்னு பேரு. ரொம்ப விசேஷமான புஷ்கரணி. இந்த புஷ்கரணியில பெருமாளுக்கு சக்கரத்தாழ்வாருக்கு சக்கர ஸ்நானம், அதாவது தீர்த்தவாரி உற்சவம் ரொம்ப விசேஷமா நடைபெறும் நடைபெறும். சாயங்காலத்திலேருந்து மூணு வாகனம் இந்த உற்சவம் வந்து தொடரும். திருமஞ்சனம் ஆனதுக்கு அப்புறமா இந்த ரத சப்தமி உற்சவம் தொடர்றது. அது ஈவினிங் சாயங்காலம் எப்படி தொடர்றதுன்னா குதிரை வாகனத்தோட தொடங்குறது. பெருமாள் குதிரை வாகனத்துக்கு இப்போ கார்த்தால கருட வாகனத்துக்கு ஒரு அலங்காரம், சேஷ வாகனத்துக்கு ஒரு அலங்காரம், அஹ் ஹனுமந்த வாகனத்துக்கு ஒரு அலங்காரம்னு ஒரு ஒரு அலங்காரத்துல ஒரு ஒரு வாகனத்துக்கு அலங்காரமா இருப்பார்.
இந்த குதிரை வாகனத்துக்காக perumal வெள்ளை சாத்துப்படி, அதாவது ராஜா இல்லையா, குதிரையில ராஜா மாதிரி போவார் perumal. ஒரு அரசன், ஒரு ராஜா எப்படி குதிரையில ஏறுவானோ அந்த குதிரை நடைன்னு perumal குதிரை நடையோட அந்த வாகனத்துல எழுந்தருளி ரொம்ப விசேஷமா சேவை சாதிப்பார். இந்த குதிரை வாகனத்துக்கு perumal தன்னுடைய சிரசுல அந்த சௌரி சாதிப்பார். நீங்க சௌரி சேவிக்கலாம், பெருமாளுடைய பின்னழகுலையும் சேவிக்கலாம். இந்த ஒய்யாலி நடையில பெருமாளை சேவிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஒய்யாலி சேவிக்கிறதுக்காகவும் திரளான பக்தர்கள் அந்த பெருமாளை சுற்றி நின்று சேவிப்பா. perumal அவ அவ பக்தர்களுக்காக வெளில வந்து சேவை சாதிப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த நடையோட அழகான குதிரை நடையோட perumal குதிரை வாகனத்துல எழுந்தருளி குதிரை வாகனத்துல ராஜா மாதிரி சேவை சாதிப்பார். ரங்கநாதன், ரங்கராஜா இல்லையா, ரங்கநாதன், ரங்கராஜா கையில தங்க செங்கோலோட தான் எப்பவுமே இருப்பார். ராஜான உடனே அந்த குதிரை வாகனத்துல தனியா இன்னும் கூடுதலான அந்த ராஜாவுடைய அழகு ரங்கநாத பெருமாளுக்கு வந்துடும். அந்த பக்தர்கள் எல்லாரும் அதை ரொம்ப அனுபவிச்சு சேவிக்கக்கூடிய பக்தர்கள் இங்க வரவா எல்லாருமே அதை அனுபவிச்சு சேவிப்பா பெருமாளுடைய நடை அழக. அதனை தொடர்ந்து perumal குதிரை வாகனம் நடந்ததுக்கு அப்புறமா perumal சிம்ம வாகனத்துல சிம்மமாக perumal சிம்ம கத்தியில எழுந்தருளி விசேஷமா எல்லாருக்கும் சேவை சாதிப்பார். இந்த கடைசியா அந்த ரதசப்தமி மகோத்சவத்தோட பூர்த்தியா perumal சந்திரபிரபையில சேவை சாதிப்பார். ரொம்ப விசேஷமான வாகனம். சந்திரம்னாலே வெள்ளை வர்ணம். ரொம்ப அவருக்கு சந்திர பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வருணன். வெண்மையாக இருப்பார் perumal. எப்படி அது அந்த சந்திரனுக்கு ஈக்குவலா இணையாக, சந்திர பகவானுக்கு இணையாக கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இதுவாக இருக்கும். அது பார்க்கறதுக்கே குளுமையாக இருக்கும். அந்த சந்திர பிரபையை நீங்க சேவிக்கும் பொழுது பக்தர்களுடைய மனமும் சரி பெருமாளும் சரி ரொம்ப குளுமையாக இருப்பார். அந்த இரவு சமயத்துல விசேஷமான அந்த வெள்ளை வஸ்திரங்கள்லாம் சாத்தின்னு ஆபரணங்கள்லாம் சாத்தின்னு perumal சந்திர பிரபையில அருள் பாதிப்பார். இந்த ஏழு வாகனங்கள் ரொம்ப இந்த ஏழு வாகனமும் ஒரு பிரம்மோற்சவம் சேவித்த பலன் பக்தர்களுக்கு கிடைக்கிறது. பெரும்பாலான கோவில்கள்ல சூரிய பிரபை, சந்திர பிரபை இந்த ரெண்டு வாகனங்கள் மட்டும் நடக்கிறது. இந்த திவ்ய கஷேத்திரத்துலதான் ரொம்ப விசேஷமாக ஏழு வாகனத்துல perumal சேவை சாதிக்கிறார். இந்த ரத சப்தமியில சேவிக்க முடியாத பக்தர்கள் எல்லோரும் அடுத்த வருஷமாவது இந்த மிகப்பெரிய உற்சவத்துல கலந்து பக்தர்கள் எல்லாரும் திரளா பக்தர்கள் வந்து இந்த பெருமாளுடைய உற்சவத்தை கண்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதனை தொடர்ந்து இப்போ பெருமாளுக்கு அடுத்தபடியாக நடக்கக்கூடிய உற்சவம் பங்குனி மாசம் பிரம்மோற்சவம். பங்குனி மாசம் பிரம்மோற்சவம் நீர்வண்ணனுக்காக நடக்கிறது. இந்த பிரம்மோற்சவம் நீர்வண்ணனுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய பங்குனி உற்சவம். பங்குனி மாசம் திருவோண நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய உற்சவம் இது. வருஷத்துக்கு இந்த பத்து தினங்கள் மட்டும்தான் நீர்வண்ணனுக்காக நடக்கிற உற்சவம் இது. இந்த உற்சவம் ரங்கநாதரை நீங்க நிறைய உற்சவங்கள்ல சேவிக்கலாம். வருஷத்துல நடக்கக்கூடிய எல்லா உற்சவம், வைகுண்ட ஏகாதசி உற்சவம், இந்த ரத சப்தமி உற்சவம் எல்லாமே ரங்கநா பவித்ர உற்சவம் எல்லாமே ரங்கநாத பெருமாள்ல நீங்க அனுபவிச்சு சேவிக்கலாம். ஆனா இந்த பத்து தினங்கள் மட்டுமே நீர்வண்ண perumal ஸ்தலாதிபதியாக இருக்க திருநீர்மலையில் இருக்கக்கூடிய ஸ்தல பெருமாளாக இருக்கக்கூடிய நீர்வண்ண பெருமாளுக்கு நடக்கிற உற்சவம் பங்குனி மாசம் நடக்கிற உற்சவம். இந்த பிரம்மோற்சவத்திலையும் பக்தர்கள் கலந்து கொண்டு நீர்வண்ண பெருமாளுடைய அனுகிரகத்தையும் நீர்வண்ண பெருமாளுடைய வாகனங்கள்ல பெருமாளை சேவித்து அவருடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக சித்திர மாசத்துக்கு பெ- பெருமாள் ரங்கநாத பெருமாள் சித்திர மாசம் திருவோண நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய உற்சவம் ரங்கநாத பெருமாளுக்காக நடக்க நடக்க இருக்கிறது. அனைய பக்தர்கள் அனைவரும் பிரம்மோற்சவங்களில் விசேஷ தினங்களில் பெருமாளை சேவித்து பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுமாறு நான் பெருமாளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
கௌதம் அண்ணா இன்னைக்கு வந்து ரத சப்தமி பத்தியும் திருநீர்மலை பத்தியும் நிறைய விஷயங்களை சொன்னாரு. மேலும் இந்த ஸ்தலத்துக்கு நம்ம அடிக்கடி வரப்போறோம். ஏன்னா அடிக்கடி வந்து இந்த உற்சவங்களை கவர் பண்ணி இதுல தெரியாத விஷயங்களை நம்ம சொல்ல போறோம். திருமலைக்கு நிகரான திருநீர்மலையில நம்ம ரத சப்தமியை கண்டோம். உங்க சப்ஸ்கிரிப்ஷன் நீங்க பண்ணணும். Go Temple வியூவர்ஸுக்கு இது ஒரு பிரத்யேக காட்சியா வந்தது. ஸோ நீங்க நிறைய பாருங்க. அடுத்த ஒரு நல்ல திருக்கோயிலோட சந்திப்போம். வணக்கம்.